நம்ம தோட்டத்துல பாருங்க விளைஞ்ச காய் ஜம்முன்னு இருக்கா, உரிச்சு காட்டுறேன் பாருங்க. அருவா வச்சுதான் உரிச்சிருக்கேன், இதுல உரிச்சே கிடையாது.
நம்மளும் அறுபது
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இதுல உரிக்க எப்படிதான் உரிக்காங்களோ தெரியல. எப்படியோ ஓரளவுக்கு உரிச்சு வந்துட்டேன் நான். இன்னும் ஒண்ணு மட்டும் இருக்கு. ஆஹ் உரிச்சு எடுத்துட்டேன்.
நிமிஷத்தில் தேங்காய் வந்துடும்.
பாருங்க மக்களே, எப்படியோ கஷ்டப்பட்டு உரிச்சிட்டேன். ஆனா அண்ணாச்சி ஒரு நிமிஷம் கூட அவளை டக்குன்னு உரிச்சு எடுத்துட்டாங்க.
அரை கிலோ
ஏன்னா அவங்க பழக்கம் இருக்கு. மொத்தம் நானூத்தி ஐம்பது தென்னை, அதுல இருநூத்தி ஐம்பது காய்ப்பு மரம், மீதி எல்லாமே கண்ணு, மீதி எல்லாமே கண்ணு வச்சிருக்காங்க.
எடுத்தாச்சுங்களா? அதான் அந்த
அதுவுமே இந்த வீடியோல பாருங்க, ஃபுல்லாவே காட்டுறேன். ஒரு கிணறு இருக்கு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு, தார் ரோட்டு முகப்புல இருக்கு.
அதில் போர் ஒன்று இருக்குது.
மொத்தம் ஆறரை ஏக்கர். ஒரு போர் இருக்கு.
போரில் வத்தா தண்ணி, போரில் வத்தா தண்ணி இருக்குது,
போர்லயே வத்தா தண்ணி இருக்கான் கேட்டுடுங்க. அண்ணன் சொல்றாங்க பக்கத்துல குளம் இருக்கு, அந்த சைடு குளத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோல.
தண்ணி இருக்குது. குளம் குளம் இருக்குது. இங்கே ரோடு, இந்த பக்கம் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடு.
அதையும் பாருங்க, மெயின் ரோடு ஃபுல்லா மெயின் ரோடு தான். பாத்துடுங்க. எட்டு இன்ச்சு போரு, சூப்பரான போரு, தண்ணி செழிப்பா இருக்கு.
தண்ணி
பக்கத்துல குளம் இருக்கு, ரோடு பேசு ஃபுல்லா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சுத்தி முள் வேலிதான், சுத்தி முள் வேலிதான். இது ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு நம்மளுக்கு. இது எல்லாமே இளம் கண்ணு. இப்போ ஒரு இரநூறு கண்ணு இளங்கண்ணு இன்னைக்கு. ரேட்டு டீட்டெயிலாம் நம்ம ஸ்க்ரீனில் வைக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ரேட்டு டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். முடிக்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீனில் வைக்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு உடனே வாங்க சைட் விசிட்டுக்கு. கிணறையும் பாருங்க, வீடியோல சுத்தி பாருங்க, அருமையான இடம். இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரியான தண்ணி, செம தண்ணி கிடக்கு.
தண்ணி மேலே தண்ணி மேலே தண்ணி இல்லாமல் ஓடும்.
தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. ரோட்லயே தான் இருக்கு இடம். அந்த சைடு வயக்காடு, நஞ்சை போட்டிருக்காங்க. இங்கே நம்மளுக்கு தென்னந்தோப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. இங்கே குளம், ஃபுல்லாக குளம் தான், ஜம்முன்னு தண்ணி கிடக்கு.